பாண்டவரைச் சேர்ந்த திட்டத்துய்மன் முதலான படைவீரர்கள் பாடி வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கையில் அவர்களை அஸ்வத்தாமன் கொன்ற செய்தியை கூறும் பாகம் ஆகும். சூப்தி என்ற வட சொல்லுக்கு தூக்கம் என்பது பொருளாம். அதில் நிகழும் செயல் சௌப்திகம் ஆகும். இதனைச் சவுத்திகம் எனவும் கூறுவர். அஸ்வத்தாமாவின் விவேகமற்ற செயல். Dhuryodhanan ஆல் சேனாதியாக்கப் பெற்ற அஸ்வத்தாமன், கிருபாசாரியார், கிருதவன்மா ஆகிய மூவரும் ஓர் பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்தார்கள். பகற்பொழுதில் தம்மை வருத்திய காகங்கள் பழுத்த பெரிய ஆலமரத்திலே தங்கியிருப்ப, இரவு வந்தவுடன் தனக்குரிய காலம் இரவு என்று அறிந்த ஒரு கோட்டான் ஆந்தை பகலில் தன்னை வருத்திய அந்த காகங்களோடு பகைமை கொண்டு கொல்லப் புகுதலை அஸ்வத்தாமன் நேரில் பார்த்தனன். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது என்று திருக்குறளும் காலமறிதல் என்ற அதிகாரத்தில் கூறுதலை இங்கு நினைவு கொள்க. பாண்டவர்களை தேடி அஸ்வத்தாமன். இக்காட்சியைக் கண்டவுடன் அஸ்வத்தாமன் காலமறிந்து பாண்டவர்களாகிய பகைவரை கொல்ல வேண்டுமென்று முடிவு செய்தான். ஆக அஸ்வத்தாமன் பகைவர் யாவரும் நன்றாக உறங்கும் இரவில் பாண்டவர்களை படைவீட்டி லேயே அழித்திட வேண்டுமென துணிந்தான். அதற்காக அந்த இரவில் பாண்டவர் இருக்குமிடம் நோக்கி புறப்படவும் செய்தான். அப்போது அவன் மாமன் கிருபாசாரியன், அஸ்வத்தாமா, இரவில் யாரையும் கொல்லுதல் பாவம். பொழுது விடிந்தபின் காலையில் போர்க்கு எழுதல் தான் முறை என்று கூறினான். அதற்கு அஸ்வத்தாமன், மாதுவரே, பிதாமகர் பீஷ்மர், ஆசாரியர் துரோணர் போன்ற ஞானவான்களையெல்லாம் கொன்ற பாண்டவர்களை எந்த நேரத்திலும் கொல்லலாம். இதில் பாவமில்லை. மேலும் என் தந்தை ஆசாரியர் துரோணரை வாளால் வீழ்த்திய திட்டத்துய்மனை முதலில் கொல்ல வேண்டும். புறப்படுங்கள் என்று கூற மூவரும் பாண்டவர்கள் இருக்கும் பாசறை நோக்கி நடந்து சென்றனர். அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் இருக்கும் பாடி வீடு புகுவதற்கு முன்னர் சிவபெருமான் சிருஷ்டித்த பூதம் ஒன்று அந்த அஸ்வத்தாமனை நோக்கி வந்தது. அதனைக் கண்டு அஸ்வத்தாமன் அஞ்சாமல் அதன் மீது அம்புகள் பல ஏவினான். அவற்றையெல்லாம் அந்த பூதம் விழுங்கி விட்டது. அம்புகளையெல்லாம் விழுங்கி விட்ட அப்பூதம் அஸ்வத்தாமனின் வில்லையும் பறித்து கொண்டது. பின்னர் அவர்கள் எதிரில் ஆயிரந் திருமால் வடிவுகள் கொண்டு அவர்கள் எதிரே தோற்றமளித்து பேராரவாரம் செய்தது. மேலும் அவர்கள் ஏறி வந்த தேர்களை வானத்திலே தூக்கி எறிந்தது. அதனால் அந்த தேர்கள் தூள் தூளாக ஆயின. தேரிலிருந்த மூவரும் தப்பி பிழைத்து அங்கிருந்த ஓர் ஆலமரத்தின் அடியில் தங்கினர். அஞ்சாத அஸ்வத்தாமன். உடனே அஸ்வத்தாமன், சிவபெருமான் துணை கொண்டு இந்த பூதத்தை வதைப்பேன் என்று கூறி கங்கையில் நீராடி மந்திரமாவதும் வானவர் மேலதும் சுந்தரமாவதும் துதிக்கப்படுவதும் தந்திரமாவதும் சைவ சமயத்திலுள்ளதுமாகிய ஒப்பற்ற திருநீற்றினை தரித்து பின்னர் அப்பெருமானை குறித்து ஐந்தெழுத்து திருமந்திரமாகிய நமசிவாய என்ற திருமந்திரத்தை ஓதலானான்.
ஆனால் சிவபெருமான் மேலும் பல திருவிளையாடல்களை புரிய விரும்பி பல பூதங்களை அனுப்பினார். அவை குரங்கு, குதிரை, நரி, கரடி, சிங்கம், மான் போன்ற பல முகங்களையுடையனவாகி ஆரவாரித்து நின்றன. அவற்றைக் கண்டு அஸ்வத்தாமன் அஞ்சவில்லை. ஆனாலும் அதிலே ஒரு பூதம் அவன் கழுத்தை பிடித்து நெருப்பிலே தள்ள முயன்றது. அப்பொழுதும் அஸ்வத்தாமன் அஞ்சாது தன்னை தானே மாய்த்து கொள்ள வாளை எடுத்தான். உடனே பூதங்களெல்லாம் மறைந்தன. உமையாளோடு உடனாகிய ஒருவனாகிய சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் தோன்றினார். அந்தணச் சிறுவனே, அஞ்சற்க, உன் வலிமையை ஐ அறியும் அறியும் போப்பொருட்டுச் சில திருவிளையாடல்களைச் செய்தேன். என்னோடு செய்த போரில் தோற்ற வில், அம்புரா தூணி, தேர் முதலான அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். இந்த வாளைக் கொண்டு உன் பகைவரை வீழ்த்துவாய் என்று கூறி ஓர் உயர்ந்த வாளையும் கொடுத்து கைலை போய் சேர்ந்தார். சிவசங்கரன் தந்த வாளை பெற்று கொண்ட அஸ்வத்தாமன் தன்னை விட்டுச் சென்ற வில், அம்புரா தூணி, தேர் முதலாயின மீண்டும் அச்சிவபெருமான் அருளால் கிடைக்கப் பெற்றான். பின் நடந்தவற்றை கிருபாசாரியார், கிருதவன்மா ஆகியோருக்கு எடுத்துச் சொன்னான். திட்டத்துய்மனையும் உப பாண்டவர்களையும் கொல்லுதல். மூவரும் இரதத்தின் மேலேறி பாடி வீட்டிற்குச் சென்றனர். அங்கு உறங்கிக் கொண்டிருந்த திட்டந்த திட்டத்துய்மன் கழுத்தில் அஸ்வத்தாமன் வில்லின் நாணினை மாட்டி நன்றாக இறுக்கினான். பின்னர் சங்கரன் தந்த வாளால் அவன் தலையை வெட்டி வீழ்த்தினான். அதன் மூலம் நிராயுத பாணியாய் இருந்த தன் தன் தந்தையை கொன்ற பழியை தீர்த்து கொண்டான். அதனைக் கண்டு அங்கிருந்த பாஞ்சால மன்னர்கள் வந்து எதிர்த்தனர். அவர்களையும் அவர்களோடு வந்த சிகண்டி, உதாமன், உத்தமோசா ஆகிய மூவரையும் தன் வாளால் வெட்டி வீழ்த்தினான். பின்னர் திரௌபதியின் புதல்வர்களான விந்தன், சோமன், வீரகீர்த்தி, புண்டலன், சயசேனன், பிரதிவிந்தியன், சுதசோமன், சுருதகீர்த்தி, சதானீகன், சுருதசேனன் எனவும் வழங்குவர் என்னும் உபபாண்டவர்கள் ஐவரையும் இரக்கமின்றி கொன்றான். அவர்களுக்கு துணையாக வந்து எதிர்த்த சோழனையும் கொன்றான். ஒரு நொடியில் அந்த பாடிவீட்டை அஸ்வத்தாமன் பிணக்காடு ஆக்கினான். அழித்தற் கடவுளான சிவபெருமானின் அம்சமாதலால் அஸ்வத்தாமன் அச்சங்கரன் கொடுத்த வாளை கொண்டே சிகண்டி, திட்டத்துய்மன், சோழன், பாஞ்சால மன்னர்கள், உபபாண்டவர்கள் முதலான அனைவரையும் ஒழித்திட்டான். பாண்டவர்கள் கண்ணபிரானின் யோசனைப்படி ஓகவதி நதிக்கரையில் சென்று தங்கியதனால் தப்பினார்கள். அவர்களுடன் சாத்தகியும் தப்பினான். அவனுடைய செய்கையைக் கண்டு கிருபாசாரியாரும் கிருதவன்மாவும் அஞ்சினர். பின்னர் மூவரும் தேரேறி Dhuryodhanan ஐ அடைந்தனர். நடந்தவற்றை அவனிடம் கூறினர். அவனும் அதனைக் கேட்டு மகிழ்ச்சியடைந்தான். பின்னர் அவன் அஸ்வத்தாமாவை நோக்கி, முனி மைந்தரே, பாண்டவர்கள், கண்ணபிரான், சாத்தகி தவிர மற்ற அனைவரையும் ஒழித்த நின் வீரத்தை உணர்ந்தேன். நீ செய்த செயலை என் அண்ணன் தருமபுத்திரர் கேள்விப்படின் என்னை இகழ்வார். பகைவர்களும் என்னை இகழ்வர். அதற்குள் நான் இரத்தல் வேண்டும் என்றான். அரசரைப் போல அந்தணர் படைக்கலம் ஏந்தலும் இரவில் திருடனைப் போலச் சென்று பகைவரை அழித்தலும் தருமம் அன்று ஆதலின் இவ்வாறு கூறினான்.
சிவபெருமானை குறித்து Dhuryodhanan தியானம். மேலும் அவன் அஸ்வத்தாமனிடம், குருமைந்தனே, இளம் பஞ்சபாண்டவர்களை உபபாண்டவர் கொன்றதனால் பாலஹத்தி தோஷம், சிறுவர்களை வதைத்த தோஷம் உன்னை பற்றி விட்டது. அதனை போக்கத் தவம் செய்க. மேலும் நீர் செய்த போர் போதும், நீ போய் விடுக என்று வெறுப்போடு கூறினான். அதன்பின் Dhuryodhanan சஞ்சயனை அழைத்து, என் தந்தைக்கும் தாய்க்கும் என் செயல்களை கூறி பின் என் பணிவான வணக்கங்களை எடுத்துச் சொல்க. அதோடு பாண்டவர்களை அழைத்து முடிசூட்டி அவர்களை ஆள வைத்து மனம் தேறியிருக்குமாறு கூறுக. அரண்மனை பெண்டிர்களின் துயரத்தை போக்குக. தீர்த்த யாத்திரை சென்று திரும்பிய சிற்றப்பா விதுரர்க்கும் பதினெட்டு நாள் நிகழ்ச்சிகளை தெளிவாக கூறுக என்று வேண்டினான். பின்னர் சிவபெருமானை குறித்து தியானம் செய்யலானான். அந்நிலையில் தேவர்கள் மலர் மாறி பொழிய இறந்த தம் தம்பியர் தொன்னூற்றொன்பதின்மர் எதிர்கொள்ள தேவமாதர் ஏவல் செய்ய Dhuryodhanan வீர சொர்க்கம் அடைந்தான். வணங்காமுடி வேந்தனாகிய இந்த Dhuryodhanan இந்த போர்க்களத்தில் இறந்தது ஊழ்வினையின் செயலே என்று சஞ்சயன், அஸ்வத்தாமன், கிருபாசாரியார், கிருதவன்மா ஆகிய நால்வரும் எண்ணித்துயருற்று அவ்விடம் விட்டுச் சென்றார்கள்.